மூணார் கன்னிமலை எஸ்டேட்டில் காட்டு யானை தாக்குதலில் அதிக நாச நஷ்டங்கள் ஏற்பட்டுள்ளன. முன்பும் இந்த பகுதியில் காட்டு யானை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. கடந்த தினம் இரவில் இறங்கிய மூன்று காட்டு யானைகள் அதிக விவசாய உற்பத்திகளை சேதப்படுத்தியுள்ளன. ஈஸ்ட் டிவிஷனில் செயல்பட்டு வரும் எல்பி ஸ்கூலின் ஜன்னல் கண்ணாடிகளையும் காட்டு யானைகள் உடைத்துள்ளன. கடந்த தினம் இரவில்தான் மூணார் கன்னிமலை எஸ்டேட்டில் காட்டு யானை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. நள்ளிரவில் மக்கள் வசிக்கும் பகுதியில் இறங்கிய மூன்று காட்டு யானைகள் இந்த பகுதிகளில் நாச நஷ்டங்களை ஏற்படுத்தியுள்ளன. ஈஸ்ட் டிவிஷனில் செயல்பட்டு வரும் ஏஎல்பிஎஸ் பள்ளிக்கூடத்தின் ஜன்னல் கண்ணாடிகளையும் காட்டு யானைகள் சேதப்படுத்தியுள்ளன. தொடர்ந்து ஸ்டோர் ரூமின் கதவை உடைத்து அரிசி உட்பட பதினைந்து நாட்களுக்கான உணவுப் பொருட்களும் சேதப்படுத்தப்பட்டுள்ளன. தலைமை ஆசிரியரின் குடியிருப்பும் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. முன்பும் பள்ளிக்கூடத்திற்கு நேராக காட்டு யானை தாக்குதல்கள் இருந்து வந்தது. காட்டு யானைகள் மீண்டும் வந்து நாசம் ஏற்படுத்துமா என்ற பயமும் இப்பகுதியில் உள்ள குடும்பங்களுக்குள்ளது. மழைக்காலத்தில் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இறங்கும் காட்டு யானைகள் பெரும் சிரமத்தை ஏற்படுத்தி வருகின்றன. காட்டு யானை தாக்குதலுக்கு கட்டுப்படுத்த தடுப்பு வசதிகள் உட்பட அதிகாரிகள் செய்வதாக கூறி வரும்போதும் காட்டு யானை தொடர்வதில் எதிர்ப்புகளும் அதிகரித்துள்ளது. News bureau, Munnar.